சொல்கிறது வாழ்த்துக்கள்மா.
வணக்கம் guruji, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருப்பீங்கம்மா. தீர்க்க சுமங்கலியாக தீர்க்க ஆயுளோட கணவர் குழந்தைகளோட சந்தோஷமாக நல்லா இருப்பீங்கம்மா.
ரொம்ப நன்றிங்க guruji. உங்ககிட்ட பேசணும் ரொம்ப நாள் ட்ரை பண்ணேங்க guruji, கிடைக்கவே இல்லை.
சரி, பாப்பாவுடைய jaathakam அருமையான ஜாதகமாக இருக்கேம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
செவ்வாய் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனையாகி செவ்வாய் கூடுதல் சுபத்துவத்தோடு, நான் அடிக்கடி சொல்கிற சூட்சும வலுவோடு இருக்கிறனால விளையாட்டு, மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டிடம், நெருப்புன்னு சொல்கிறேன் இல்லையா, இந்த துறைகளில் தான் அவள் சாதிப்பா.
ஆமாங்க.
அடுத்தடுத்து யோக தசைகள் தான். புதன் தசை இப்போ நடக்குது, அடுத்து கேது சுக்கிர தசைன்னு இருக்குது. விளையாட்டில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறா இல்லையா,
ஆமாங்க.
ஃபிட்னஸாக வேறு இருப்பாள். இவளை இவளை என்கரேஜ் பண்ணுங்கள்,
சரிங்க.
இவளை என்கரேஜ் பண்ணுங்கள். லக்னம் லக்னாதிபதி போன்றவைகள் அப்படியே ஒரு நிலையில் இந்த தொடர்பு. ஆனால் கொஞ்சம் கன்ஃபியூஸான கன்ஃபியூஸான பொண்ணு, குழப்பமான பொண்ணு, முடிவெடுக்கிறதுக்கு தயங்குவா. இது இது அது ஏன் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆமாங்க, அப்படிதான் இருக்கிறா.
பொண்ணு குழப்பமான பொண்ணு.
சனி திசை ந
ஆ
சனி திசை நடக்குதுங்க.
இல்லை இல்லை, நான் ஒரு பலன் சொல்கிறேன்னா இது வந்து லைவ் வந்து மாணவர்களுக்கானது. எப்படா அவர் டக்குன்னு வந்து கன்ஃபியூஸாக இருப்பா, குழப்பமாக இருப்பா, இப்படி அப்படின்னு சொல்லுவான்னொன்னா அம்மாக்காரங்க ஆமான்னு சொல்கிறாங்களே, அது ஏன் அப்படின்றது மாணவர்களுக்கோ உங்களுக்கோ ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்களுக்கோ தெரியணும். ஏன் அப்படின்னு சொன்னால், மனதை குறிக்கக்கூடிய சந்திரன் அமாவாசை நிலையில் நீச்சமாகி பரிவர்த்தனையானாலும் சனியின் பார்வையில் இருக்கக்கூடாது. வாழ்நாள் முழுக்க குழப்பம். அதே நேரத்தில் சந்திர தசை வந்தால் தான் இதற்கான பாதிப்புகள் ஏற்படும். நல்ல வேளையாக சந்திர தசை இப்போல்லாம் வராது, அது அறுபது எழுபது வயசுக்கு மேலே வரக்கூடிய அமைப்புகள். அதனால் குழப்பத்திலேயே இருப்பாள் இவள். யாராவது ஒருத்தரை சார்ந்து இருப்பாள், அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ புருஷனோ, அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படிங்கிற அமைப்பு. சந்திரன் பாதிக்கப்படக்கூடாது. ஆனாலும் முதலில் பாதிக்கப்பட்டாலும் பிறகு பரிவர்த்தனை அமைப்புகள் என்கின்ற அமைப்பு இருக்குது. அதனால் பெரிய இது இல்லை. கண்டிப்பாக விளையாட்டில் வருவா, விளையாட்டில் சாதிப்பா, விளையாட்டு மூலமாக அரசு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது.
ரொம்ப நன்றிங்க guruji, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதான கேள்வி.
ஆமாங்க.
ம் சொல்லிட்டேன் நான் பதிலை கேட்காமையே.
ஆ சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா. உங்ககிட்ட பேசுறது எனக்கு பதட்டமா இருக்குதுங்க.
சரி, எந்த டிபார்ட்மெண்ட்டில் கிடைக்கும்னு சொல்லணுமா?
என்ன
அதுவும் உங்களுக்கு என்ன ஆசைன்னு சொல்லிட்டுமா?
என் ஆசையோட பொண்ணு ஆசைதாங்க நமக்கு முக்கியம்.
ரயில் ரயில்வே ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் கிடைக்கும்.
அவ நினைச்ச மாதிரி நீங்களும் சொல்றீங்க guruji. அவ அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கிறா.
என்ன அது, அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அவள் அதை தான் நினைக்கிறான்ட்டு. அது கூட இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்குதே? இதுதான் ஜோசியம். இதைத்தான் ஜோ இதை இதை சொல்ல முடியாமல் தான் மற்றவங்கெல்லாம் சேர்ந்து சேர்ந்து கும்மி அடிக்கிறாங்க. அவர் அப்படி சொல்கிறார் இப்படி சொல்கிறான்ட்டு. ஒரு லைவில் ஒரு பெண் ஒரு குழந்தை என்ன நினைக்குது, அந்த குழந்தையோட கேரக்டர் என்னன்னு சொல்கிறதுல தான் ஜோதிடத்துடைய அடிநாதமே இருக்குது. உங்கள் பொண்ணு ரயில்வேல ரயில்வேல வேலையை எதிர்பார்க்கிறா, விளையாட்டு சம்மந்தப்பட்ட கோட்டாவில் அவளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் யோகதசை நடக்கிறதுனால. ஏன் ரயில்வே? சனியும் செவ்வாயும் ஒரு சேர குருவின் பார்வையில் இருக்கு. போருங்களா? கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அந்த பொண்ணுக்கு வேலை கிடைக்கும். வாழ்த்துக்கள்மா.